வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. போன காணொலியினுடைய தொடர்ச்சி, அதாவது திமுகவினுடைய மறைந்த தலைவர் முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் பதிவு பகிர்வு இரண்டும் பதிவிடுவது, அதை பகிர்வது. இப்போது போன காணொலியில் என்ன சொல்லியிருந்தேன், அவர் என்ன வாழ்க்கை நிர்பந்தத்தின் அடிப்படையில், பொருளாதார நிர்பந்தத்தின் அடிப்படையில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையினை தொடங்கினார். அதிலிருந்து தென்னிந்திய அரசியல் மட்டுமல்ல, அகில இந்திய அரசியலும் அவரை சுற்றி வந்தது என்ற ஒரு பெரிய புகழ்ச்சினை புகழினை அவருக்கு அவருடைய பின்பற்றாளர்கள் செய்வார்கள். அப்படி அவருடைய பின்பற்றாளர்கள் சொல்லக்கூடிய அந்த அகில இந்திய அரசியல் இவரை நோக்கி ஏன் சுற்றி வந்தது என்பதை சென்ற காணொலியில் நான் கூறியிருக்கிறேன். அதை இதை பார்ட் ஒன்னில் நீங்கள் பார்க்கலாம். இது பார்ட் டூ. இந்த பார்ட் டூவில் அவருடைய பங்களிப்பாக எதை பார்க்கிறேன் என்றால், அவர் கம்பேரிட்டிவ்லி, அதாவது இந்தியாவினுடைய கூட்டாட்சி முறையில் கூட்டாட்சி தத்துவத்தின் கீழ் இயங்கக்கூடிய மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களினுடைய உள்கட்டமைப்பு, அந்த அந்த அந்தந்த மாநிலத்தினுடைய பொருளாதார வளர்ச்சி அல்லது பொருளாதார குறியீடுகள், தொழில் வளர்ச்சி, பண வளர்ச்சி, தனிநபர் வளர்ச்சி என்று எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்த்தால் அதில் மிக மிக குறைபாடுடைய மாநிலங்களோடு ஒப்பிட்டு தமிழ்நாடு சிறப்பாக இருப்பதாக அவருடைய பின்பற்றாளர்கள், அதாவது அது அவருடைய பின்பற்றாளர்கள் என்பதை விட முரட்டு பக்தர்கள், அவர் சொன்னால் எந்த நிலைக்கும் சென்று எதையும் எந்த காரியத்தையும் சாதித்து விடும் ஒரு ஒரு பின்பற்றாளர்கள் இதைத்தான் கூறுவார்கள். நீங்கள் பீகாரை பாருங்கள், ஹரியானாவை பாருங்கள், அவர்கள் வளர்ச்சி பெறாமலே இருந்து விட்டார்கள். வட இந்தியாவில் எப்படி வளர்ச்சி பெறாமல் இருந்தார்கள்? அவர்கள் எந்த இடத்தில் பின்தங்கினார்கள் என்றால், அவர்களுக்கு இன்று வரை போக்குவரத்து துறையில் ஒரு சிறந்த உதாரணத்தை கூறலாம். இந்தியாவினுடைய போக்கு மன்னிக்கணும், தமிழ்நாட்டினுடைய போக்குவரத்து துறை, இந்த போக்குவரத்து கட்டமைப்பு தலைநகரில் சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை சிறு சிறு கிராமங்களையும் சென்றடையும் வகையில் மேக் மேக்சிமம் கவர் பண்ணிட்டாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. இது கலைஞரனுடைய, மறைந்த கலைஞர் கருணாநிதியினுடைய சாதனை அல்ல, கடமைகளில் ஒன்று. இதைத்தான் நான் குறிப்பிடுகிறேன். நீங்கள் செய்தது சாதனையே அல்ல, நீங்கள் செய்த செய்ய வந்தது கடமை. கடமையிலும் முழுமையாக நிறைவேற்றாமல் செய்த ஒரு ஒரு பத்து வேலை பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது வாக்குறுதிகள் கொடுத்துருக்குறாங்க. சில மேனிஃபெஸ்டோலாம் பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு வாக்குறுதிகள் இருக்கும். ஐநூறு முந்நூறு பக்கம், நூறு பக்கம், நூறு பல நூறு பக்கங்களை கொண்டதாக இருக்கும். அந்த வாக்குறுதிகளில் இருபத்தி ஐந்தில் இருந்து முப்பது சதவீதம் மட்டுமே நிறைவேற்றி இருக்கிறார்கள். இந்த நிறைவேற்றிவிட்டு இதையே சாதனையாக கூறுவது என்பது ஒரு தனி சாமர்த்தியம். இதுதான் இந்த திராவிடர் கழகம் ரெண்டுமே செய்திருக்கிறார்கள். அதில் முக்கியமாக இதுக்கு வழிவகுத்தவர் ஐயா கருணாநிதி அவர்கள் தான். சின்ன சின்ன விஷயங்களையும் இதெல்லாம் இவருடைய கடமை என்று கூட அறியாமல் இன்றும் பால்பட்டு பழுதடைந்து மனுஷன் போவானா அப்படிங்கிற மாதிரி பேருந்துகள் தான் இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது. அது வேறு. ஆனால் இதை தொடக்க நிலையில் கட்டமைப்பு நன்றாக இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. தரமான ப பேருந்துகள் இல்லை ஒழிய தரமான மிக சரியான கட்டமைப்பு இருக்கிறது.
போக்குவரத்து கட்டமைப்பு. இவர் தன்னுடைய பின்பற்றாளர்களாக யாரை வைத்திருந்தார், யாரை இரண்டாம் கட்ட தலைவர்களாக இவர் இவர் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தார் என்றால், ஆரம்ப காலங்களில் சமுதாயத்துக்கு புறம்பாக செல்வம் சேர்த்தவர்களை, பணம் ஈட்டியவர்களை மாவட்ட அமைப்புகளில் முக்கிய பதவியில் வைத்தார். அதாவது நகர செயலாளர், மாவட்ட தலைவர் என்ற பகுதியில் வைத்தார். இவர்கள் அனைவருமே, நான் அனைவரும் என்று கூறுவதை கூட வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன், பெரும்பான்மையானவர்கள், அவரவர் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா, பெரும்பான்மையானவர்கள் சமுத சமுதாயத்திற்கு புறமான செயல்களை செய்து பணம் ஈட்டியவர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த பணத்தை கொண்டுதான் மற்றவர்களை விலைக்கு வாங்கி அல்லது சாமர்த்திய அரசியலை நடத்தி அரசு அரசாட்சியை கைப்பற்றியவர். இவருக்கு எப்படி நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய, நல்ல சித்தாந்தங்கள் செய்யக்கூடிய, நல்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடியவர்களுடைய நட்பு கிடைக்கும்? இவர் எப்பொழுதுமே சாமர்த்தியசாலிகளையும் பணம் ஈட்டுவதில் மிக திறமையாக சட்டத்திட்டங்களுக்கு அகப்பட்டு கொள்ளாமல், அதில் பிடியில் சிக்கிக் கொள்ளாமல் சாமர்த்தியமாக பணம் ஈட்டியவர்களையும் அதை காத்து கொண்டவர்களையும் மட்டுமே இவர் தன்னுடைய பின்பற்றாளராக வைத்திருந்தால், இவர் சொல்வது ஒரு சித்தாந்தமாகவும் இவருடைய செயல்பாடு அதுக்கு மாறாதவும் தான் இருக்கும். என்னுடைய சேனல்லேயே அறிவுத்திறன் முரண்பாடு என்று ஒரு ஒரு பேசு பொருளில் ஒரு ஒரு கருத்து ஒரு கருப்பொருளில் ஒரு காணொலி இருக்கும். அதில் ஒருவர் பேசுவது பூரா முற்போக்கான சிந்தனைகளுடைய பேச்சுக்கள், ஆனால் அவருடைய வாழ்வியலுடைய செயல்கள் எல்லாம் அதற்கு நேர்மாறாக இருக்கும். இது ஏன் இப்படி நடக்கிறது? இது பொதுவாக நான் அந்த ஒரு ஒரு டெர்மினாலஜியை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் முழுமையாகவே தன்னுடைய சிந்தனைகள் பூராவும் பெண் முன்னேற்றம், வறுமை நிலையில் இருப்பவரை வாழ்க்கையை முன்னேற்றுவோம், அதற்காக இலவசங்களை அறிவிப்போம், நிச்சயமாக அது வேண்டும். அதை இலவசங்கள் என்று நாம் ஒரு குறைந்த பொருள் கொண்ட மதிப்போடு செய்யக்கூடாது என்பது என் ஆழமான கருத்து. இலவசங்கள் வேண்டும். யாருக்கு? இன்றும் வாய்ப்புகள் கிடைக்காமலாகோ கிடைக்காமலேயோ அல்லது வாய்ப்புகள் கிடைத்தும் அவருடைய தகுதி குறைவினாலோ ஒரு பொருளாதார நிலையை எட்ட இயலாதவர்கள் ஒரு அடித்தட்டு மக்களாக இந்த சமுதாயம் கொண்டிருக்கிறது, ஒரு தளம் இருக்கிறது. அவர்களுக்கு இலவசங்கள் போய் சேர வேண்டும், இதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் அவர்களுடைய வாரிசுகளும் அப்படியே இருப்பார்கள் என்றால் இது எந்த விதத்தில் ஒரு பொருத்தமான சித்தாந்தமாக எடுத்துக்கொள்ள முடியும்? நீங்கள் ஒரு சலுகையை அளிப்பதன் மூலமாகவோ இலவசமாக எதையும் கொடுப்பதாக, பொருளை இல்லாமல் கொடுப்பதாக இருந்தாலோ அப்படி அந்த மக்களை சென்றடைவதற்கு மிக சரியாக சென்றடைகிறதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இது அப்படியும் இல்லை. அப்படியே போனாலும் அவர்கள் வாழ்வியலை உயர்த்துவதன் மூலம் அவர்கள் வாரிசுகளை அவர்கள் தானாகவே காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு திறனையும் வைத்திருக்க வேண்டும் அல்லவா? இவர்கள் அறிவித்த இடஒதுக்கீடு, மன்னிக்கணும், இடஒதுக்கீடு குறித்த நிறைய சர்ச்சைகள் கொண்ட இருக்கிறது. இருந்தாலும் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். இடஒதுக்கீடுகள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு, நலிவடைந்த ஒரு சமுதாயத்திற்கு போய் சேர வேண்டும். அவர்கள் அதன் மூலம் தங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்து வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமையாக வர வேண்டும். நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அறிவுத்திறமையும் வளர்ந்திருக்க வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கங்கள், நான் அந்த கல்வியை, நீங்கள் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஆரோக்கியமான கல்வியை கொடுங்கள், அறிவுத்திறனை வளருங்கள், வளர்த்து போட்டி உலகத்தில் அவர்களை சமமாக நிறுத்துங்கள். இதுதான் சரியான சித்தாந்தமாக இருக்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட அந்த சலுகையை பெறுபவர்கள் கூட அதைத்தான் விரும்புவார்கள். ஆனால் இவர்கள் மிக மலினமான ஒரு வழிமுறை என்னவென்றால், எத்தனை தலைமுறை ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுத்து கொண்டே இருப்போம். கேட்டால் அவர்கள் இன்னும் முன்னேறவில்லை. முன்னேறாமல் இருப்பது யார் காரணம்? அதை ஆய்வு செய்ய வேண்டாமா? நான் தயவு செய்து இடஒதுக்கீடு பெறுபவர்களை ஒரு குறைத்து மதிப்பீட்டோ அல்லது அவருக்கு எதிரான கருத்து சொல்ல வேண்டும் என்றோ கூறவில்லை. ஒரு சமூக நீதி கொண்ட ஒரு ச ஒரு அரசாங்கத்தை நடத்தக்கூடியவர் த சோசியல் ஜஸ்டிஸ் என்று வரப்படும் பொழுது, நாம் எத்தனை ஒருவருக்கு நாம் சலுகை கொடுத்தால் அவர் முன்னேறி வருவார், கைதூக்கி விடுங்கள். அவருக்கு பின் தோன்றுகின்ற வாரிசுகள், அவர் வாழ்ந்த காலத்தில் இருக்கிற வாரிசுகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் வாழ்வியலிலும் சமுதாய குறியீட்டிலும் சாதிய குறியீடுகளிலும் மிக பின்தங்கியவராக இருக்கிறார். அப்படி ஒரு அரசாங்கம் ஒரு ஒரு புள்ளி விவரங்களை எடுத்து வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் எடுத்தது என்று வைத்துக் கொள்வோம். அதுக்கு வேறு காரணங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அந்த அடிப்படையில் வைத்த அந்த புள்ளி விவரங்களோடு அவர்களை இந்த திட்டங்கள், இலவச திட்டங்கள், நன்மை பயக்கும் திட்டங்கள், மீட்சி அவர்களை மீட்டெடுத்து ஒரு சிறப்பான பொருளாதார பின்புலத்தோடு கூடிய வாழ்க்கையை வாழ்வதற்கு கொண்டு வருகிறீர்கள். மிக மிக அருமையான புண்ணியமான காரியம். ஆனால் நீங்கள் அதில் என்ன கலந்து விடுகிறீர்கள்? அந்த நோக்கம் மட்டும் இருந்தால் பரவாயில்லை. இவர்கள் நமது கட்சிக்காரர்களாக மாற வேண்டும், திரும்ப திரும்ப நம்மளுடைய வாரிசுகளுக்கே ஒரு வாக்களிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மிக அடிக்கோட்டு இட்டுக் கொள்ளுங்கள், அண்டர்லைன் பண்ணுங்க நான் சொல்றத. தமக்கு மட்டுமல்ல, தம்முடைய வாரிசுகளுக்கும், இவருடைய சொந்த வாரிசுகளுக்கும் அல்லது இவருடைய பின்பற்றாளராக இருக்கக்கூடியவர்களை அரசியல் வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த நலத்திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. அதனால தான் இதுக்கு ஒரு வரையறையே இல்லை. இன்று தகப்பன் என்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சலுகைகளை பெறக்கூடிய ஒருவர், அவர் பேரனும் அவருடைய வாரிசுகளும் இந்த சலுகையை அனுபவிக்கும் அளவிற்கு அதுக்கு ஒரு விரிவான அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு தலைமுறையோ ரெண்டு தலைமுறையோ மூணு தலைமுறையோ அவர்கள் முன்னேறிவிட்டார்கள் என்ற குறியீடை எப்போது கொண்டு வருவீர்கள்? அந்த சாதிய குறியீடுகளை கொண்டு நாம் மிக எளிதாக கல்வி கற்பதில் முன்னுரிமை பெறுவது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேலைவாய்ப்பிலும், அதாவது வருவாயிட்டுக்கூடிய வேலைவாய்ப்பிலும் இவர்களுக்குத்தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து இன்னும் பிறக்க பிறக்கவே பிறக்காத குழந்தைகளுக்கும் சேர்த்து இது கொடுப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், தன்னுடைய வாரிசுகள், அரசியல் வாரிசுகளோ தன்னுடைய சொந்த வாரிசுகளோ இதே கட்சியை வைத்துக்கொண்டு இதே ஆட்சியை திரும்ப திரும்ப நாமே வர வேண்டும் என்ற சிந்தனையைத்தான் இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த நலத்திட்டங்கள் அமைந்திருக்கிறது.
ஒரு மனிதனுடைய மனித வளத்தினை கொண்ட சமூகமாக சமூகமாக மாற்றுவதற்கு, சமுதாயமாக மாற்றுவதற்கு ஏதேனும் உபாயங்கள் இவர் செய்தீர்களா என்றால் இல்லை. மாற்றாக மிக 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 முக்கியமான விஷயத்தை நான் இப்போது கூறுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பொருள் தயாரித்து வரும் என்றால் அதில் தரம் மிக குறைந்திருக்கும் என்று உலக சந்தையில் ஒரு பேச்சு இருக்கிறது. எப்படி இந்த பேச்சு வந்தது? எப்படி இந்த பேச்சுரை வந்தது? இந்த உரை வருவதற்கான காரணம் என்ன? காரணம், உடல் வளமற்ற, சிந்தனை வளத்தை குறைத்த அல்லது சிந்தனை வளங்களே இல்லாத இரண்டு சமூக இரண்டு தலைமுறையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த திராவிட அரசுகள். அதிலும் குறிப்பாக இதை ஆரம்பித்து வைத்தது கருணாநிதி அவர்கள். கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளில் நிறைய பேர் இதை பார்ப்பாங்கன்றனால தான் அதிமுகவுடைய குறையும் சேர்த்து இதை சொல்கிறேன். நான் இவர் அவர் என்று குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், இன்று அவருடைய பிறந்த நாள், இந்த திராவிடத்தினுடைய முக்கிய புள்ளியாக கருதப்படக்கூடிய கருணாநிதி பிறந்த நாள். அதனால் சொல்கிறேன், வளமற்ற, மனித வளமற்ற ஒரு நாடாக தமிழ்நாட்டினை ஆக்கி வைத்து இவருடைய உற்பத்தி திறனில் எப்படி ஒரு தரமான பொருட்கள் உற்பத்தி வரும்? நீங்கள் தரமான பொருளை உற்பத்தி செய்தாமல் செய்யாமல் எப்படி ஒரு தொழிற்சாலை நிறுவ இயலும்? ஒரு தொழிற்சாலை இப்படி தரமற்ற ஒரு என்ன சொல்றது திறனற்ற பணியாளர்களை கொண்டு ஒரு சரி ஒரு விளைவு ஒரு குவாலிட்டி தரமான பொருள்களை எப்படி த தயாரிப்பார்கள்? அதனால தான் வட இந்திய தொழிலாளர்கள் உள்ளே வருகிறார்கள். அதை விட மோசமானவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்ற அர்த்தம். அவர்கள் வட இந்தியாவிலிருந்து இங்கு வந்து பணிபுரிகிறார்கள் என்றால் இவர்கள் அவர்களை கேலி செய்வதும், இந்தியா அப்போ மோடி தோத்துட்டார்னு சொல்றதும், இதுக்காக இதை பயன்படுத்துறது. நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். மிக சரியான மனித வளத்தினை ஏற்படுத்துவதற்கு தோற்றுவிட்டீர்கள். உங்களுடைய வரி வருவாய் முழுவதும் சாராயம் விற்பதிலும், மதுபானங்களை மேட்டுக்குடி மதுபானங்களை உற்பத்தி செய்வதிலும், இறக்குமதி செய்வதிலும், இறக்குமதி செய்வதில் வரி விதிப்பை பலமாக பல நூறு மடங்கிற்கு மேலாக, நூறு சதவீதத்திற்கு மேலாக ஒரு வரியை விதிப்பதிலும் தான் உங்கள் நீங்கள் நிர்பந்திக்கப்படுகிறீர்கள். இதை கேட்டுவிட்டு மிக சாதாரணமாக கடந்து செல்லலாம். ஆனால் தரமற்ற ஒரு ஆரோக்கியமில்லாத ஒரு சம ஒரு ரெண்டு தலைமுறை உருவாக்கியாச்சு. இதனோட இம்பேக்ட் நாற்பது வருஷத்துக்கு இருக்கும். இப்படி ஒரு தலைமுறையை உருவாக்கி இத்தனை ஒரு மா ஒரு சிதைவுகளை, சமுதாய சிதைவுகளை செய்த பின்பு இதற்கு மூல காரணமாக இருந்தவர் அவர் எத்தனை நியாயமான பின் காரணங்கள் அவருக்கு இருந்தாலும், அவருடைய இயலாமைகள் இருந்தாலும், அவருடைய பின் வாழ்க்கையினுடைய குறியீடுகள் அப்படி இருந்தாலும், அவர் இது போன்ற திசையற்ற, திசை தெரியாத பறவைகள் கூட்டத்தை உற்பத்தி செய்து வழிமாறி செல்லக்கூடிய ஒரு ஒரு இனத்தை உருவாக்கி தன் இலக்குகளை தானே தேர்ந்தெடுக்க இயல திறனற்ற ஒரு ம ஒரு ஒரு சமுதாயத்தினை உருவாக்கி இவர்கள் திசை தெரியாத பறவைகளாக வேறெங்கும் வெளிநாட்டுக்கு சென்றுதான் பிழைக்க வேண்டும், நம்ம இது நம்மளுடைய நாட்டிலேயே பிற பகுதிகளுக்கு சென்றுதான் நாம் பிழைக்க வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலை ஏற்படுத்தியது. அதற்கு முதன்மை விதை போட்டது இன்று பிறந்த நாள் கொண்டாடுகின்ற கருணாநிதி. அவரிடத்தில் சொல்லக்கூடிய பகிரக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் இருப்போம். அதையும் நான் என் முன் பகுதியில் பார்ட் ஒன்றில் சொல்லியிருக்கேன். நகைச்சுவையான பேச்சு, நையாண்டித்தனம், ஆனால் மக்களை எந்த விதத்திலும் சரியாக வழிநடத்தாமல் அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் பகுத்தறிவு என்ற மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்திருக்கிறோம். பகுத்தறிவு புரட்சியை செய்த உங்கள் நாட்டில், நீங்கள் ஆட்சி பல காலங்கள் ஆட்சியில் இருந்த நாட்டில்தான் இன்று வரை ஆணவ கொலைகள் நடக்கின்றன. நல்லா கவனிச்சுக்கிடுங்க, நான் அண்டர்லைன் பண்ணிக்க நான் சொல்றது ஆணவ கொலைகள் நடக்கின்றன, பதிவு செய்யப்படுபவர்கள் கம்மி. ஒரு கொலைக்கான குற்றத்துக்கான காரணமாக பின்னணியாக ஒரு ஆணவ கொலை இருந்துவிட்டால் அது எங்கு வெளிவரும், பதிவு செய்யப்படும் என்றால் அது செய்த பகுதி, அது நடந்த அந்த நிகழ்ச்சி நடந்த பகுதி எதுவோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அல்லது அந்த பகுதியைச் சேர்ந்த அரசியல்வாதி, அவர் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ, அவர் இதை பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏற்றதாக இருந்தால் மட்டும்தான் இந்த கொலைகள் வெளிவரும். ஆணவ ஆணவ கொலைகளே இல்லை என்ற ஒரு சமுதாயத்தை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்களா? அந்த நாடு அப்படி உருவாகி விட்டதா? இன்னொன்றும் கூறுகிறேன், திறந்த மல வெளிக்கூடங்கள் இல்லாத கிராமம், இதுக்கு பரிசு கொடுக்கிறார்கள் அகில இந்திய அளவில். சுத்தமான கிராமம், திறந்த வெளியில் மலம் கழிப்பது ஒரு சுகாதார குறைபாடை ஏற்படுத்தும், அது ஒரு அருவருப்பான செயல், அதை செய்யாதீர்கள், வீட்டுக்கு வீடு கழிவறைகளை கட்டிக்கொள்ளுங்கள் என்று மத்திய மாநில மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற அரசு ஒரு திட்டத்தை உருவாக்கி மாநிலங்களுக்கு அதுக்கு ஒரு பரிவை கொடுத்து செய்கிறது. ஒரு திட்டங்கள் அப்படிதான் செயல்படுத்த முடியும். தனி கழிப்பறைகளை உருவாக்க வேண்டும் என்ற ஆரோக்கிய சிந்தனையை உருவாக்குவதற்கு பல விளம்பரங்கள், பல வழிமுறைகள், பல்வேறு ஒரு குறியீடுகள் மூலமாக அதை உணர்த்தி ஏற்படுத்தினார்கள். அந்த ஒரு சுகாதார புர ஒரு யுகம் என்று ஒன்று ஏற்படுத்தினார்கள். அதற்கு மாநில அரசுகளும் பங்கேற்றன. ஆனால் நீங்கள் சாராயம் குடித்தால் உங்களுடைய வாழ்வு மட்டுமல்ல, உங்களுடைய சிந்தனைகள் மட் கெட்டுப்போவது மட்டுமல்ல, உங்கள் உடல் கெட்டுப்போவது மட்டுமல்ல, உங்களுக்கு அடுத்து வருந்த வருகின்ற வாரிசுகளும் பாதிக்கப்படுவார்கள் என்ற உண்மையை நீங்கள் விளம்பரமாக ஏன் வெளியிடக்கூடாது? அது ஒரு நகைமுரணாகிவிடும். இவரே கடைகளை திறப்பார், இவரே இதை குடிக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு விளம்பரம் செய்வார் என்றால் இந்த மது ஆலை அதிபர்கள் எப்படி இவர்களுக்கு டொனேஷன் என்கின்ற கட்சி நிதி எப்படி தருவார்கள்? டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி எண்பதுகளில் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளனாக உருவாக்கி உருவாகி வந்த டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி மக்கள் சக்தி இயக்கம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து தேர்தலில் பங்கெடுக்காத ஒரு இயக்கமாக தான் வந்தது. ஆனால் தொன் அது எண்பதுகளுடைய இறுதி அல்லது தொண்ணூறுடைய ஆரம்பத்தில் அவர் மதுரையினுடைய மத்திய தொகுதியில் போட்டியிட வேண்டிய நிர்ப போட்டியிட வேண்டிய நிர்பந்தம் அவரை சார்ந்தவர்களால் ஏற்பட்டது. நீங்கள் போட்டியிடுங்கள், இளைஞர்களை நிறைய வசீகரித்திருக்கிறீர்கள், போட்டியிடுங்கள் என்று வற்புறுத்தப்பட்டு அன்று அன்றைக்கு அந்த இயக்கத்தில் இருந்த இன்றைக்கும் எனது நண்பராக இருக்கக்கூடிய நண்பர் ஜீவன், இப்போ அவர் கேரளாவில் இருக்கார், அவரெல்லாம் மத்திய தொகுதியில் நிற்ப உதயமூர்த்தியை நிர்பந்தப்படுத்தி நிறு வலியுறுத்திய நபர்களில் ஒரு ஒருவர். ஏன் அவரை வலியுறுத்தினார்கள் இளைஞர்கள்? அவருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டார்கள். அந்த கருத்துக்களில் எந்த அரசியல் நிறமியங்களும் இல்லை, எந்த கலரும் இல்லை, எந்த நிறமும் இல்லை. அவர் பொதுவான மனித சக்தியை எப்படி வாழ்வியலாக, சிறந்த வாழ்விட வாழ்வியலாக மாற்றுவதற்கு ஏற்ற ஒரு வழிகளை செய்தார். ஆனால் அவர் தோற்று போனார். காரணம் இப்போது புரிகிறதா? உதயமூர்த்தியை, டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தியை இன்னைக்கு அவர் மறைந்து விட்டார். அவர் இறந்த பிறகும் அவருடைய புத்தகங்கள் இன்றும் லட்சக்கணக்கான இதில் விற்றுக்கிட்டு இருக்கு. எண்ணங்கள் என்ற புத்தகம், எண்ணங்கள் மிக வலிமையானவைகள் என்ற அடிப்படையாக கொண்ட புத்தகம். அப்படி ஒரு அடிப்படையிலிருந்தே வலிமையேற்றக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க நினைத்த எம் எஸ் உதயமூர்த்தி தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் சாராய சாராயத்தை திறந்துவிட்டு இதன் மூலமே எதிர்காலத்தில் நமக்கு வருவாய் கிடைக்கும், நம் மகனோ பேரனோ ஆளும் காட்சி ஆட்சி காலத்தில் கூட இந்த வரி இந்த வில இந்த சாராயம் ஒரு நிதி வருவாயை கொடுக்கும் என்ற அடிப்படையில் ஆரம்பித்த கருணாநிதியினுடைய கொள்கைகள் ஜெயிச்ச யுகம் இது, யுக காலம் இது. நீங்கள் ஒன்று போதாதா? இது ஒன்று போதாதா? இன்றும் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி விடவும் முடியாமல் தொடர்ந்துடவும் முடியாமல் தவிக்கும் எத்தனை மக்களை உருவாக்கிவிட்டீர்கள். அப்போ திசை மாற்றிய பறவை எது? உங்கள் பின்பற்றாளர்கள் என்ன செய்தார்கள்? அதை சொல்ல ஆரம்பித்தால் பார்ட் த்ரீ ஃபோர்னு போயிட்டே இருக்கணும். ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிகளிலும், அதாவது தமிழகத்தை நான்கு திசைகளிலும் கொண்ட மண்டலமாக பிரித்தால் வடதிசை, கிழக்கு திசை, மேற்கு திசை, தெற்கு திசை, இதை மண்டலங்களாக பாருங்கள். இந்த நான்கு மண்டலங்களாக தமிழ்நாட்டை பிரித்து பார்த்தால் ஒவ்வொன்றிலும் ஒரு குறுநில மன்னருக்கு இணையான அல்ல அதற்கு மேலாக இவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அவர்களில் சிலர் இவர் பேச்சை கூட மதிக்க மாட்டாங்க. காரணம், நான் தானே உனக்கு நிதி கொடுக்குறேன், இந்த கட்சி எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன், செலவு எங்கேருந்து வரும், எனக்கு சொத்து கிடையாது. ஏனென்றால் இவர் இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாருமே ஆரம்ப கட்ட பொருளாதாரத்தினுடைய ஆரம்ப நிலையிலிருந்து வந்தவர்கள். இவர்களுக்கு ஸோ ஒரு பெரிய அன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, கை நிறைய பணம் இருக்குது, அதை செலவழித்து தான் கட்சி நடத்தினார்கள் என்றால் இவர்கள் த சிறந்த கருத்துரையாளர்கள் கூட மாறியிருப்பார்கள். ஆனால் எந்த இப்போ பொருளாதார பின்னணியும் இல்லாமல் அரசு அரசியலுக்கு வந்த பிறகு பல கோடிகளை சம்பாதித்தவர்கள். இவர்கள் நடத்துகின்ற மாநாடுகளில் எப்படி நீங்கள் அரசிந்தனைகளை எதிர்பார்த்திருக்க மேலும் இயலும் பார்க்க முடியும், எதிர்பார்க்க முடியுமா? இன்றைக்கும் மது விற்பவர்களும் போதைப் பொருள் விற்பவர்களும் அந்த தொழில் அந்த மது உற்பத்தி சா தொழிற்சாலைகள் நடத்துபவர்களும் தான் உங்கள் கட்சி நிதிக்கு வலு கொடுக்கிறார்கள். நீங்கள் கட்சி நடத்துவதற்கு வழி கொடுக்கிற ஒரு நிதி கொடுக்கிறார்கள் என்றால் நீங்கள் நீங்கள் அவங்களை எப்படி தண்டிப்பீங்க? அவருடைய குற்ற செயல்களை நீங்கள் எப்படி பொறுத்து தண்டிக்க முடியும்? முடியாது. யாராக இருந்தாலும் முடியாது. மகாத்மாவே இன்று முதல்வராக இருந்தால் கூட இந்த நிர்பந்தத்திற்கு உட்படுத்தப்படுவார் என்று சொன்ன அரசியல்வாதிகளும் உண்டு.
தன் வாழ்நாள் முழுவதும் அகிம்சையும் நேர்மையையும் ஒரு என்ன சொல்கிறது சத்திய சோதனை சத்தியத்தை சோதனையாக தன் வாழ்வில் எடுத்துக்கொண்டவரையும், சத்திய சோதனைன்னு எழுதின காரணம் சத்தியங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படும். இதற்கு கருணாநிதியும் இறுதி விலக்கல்ல, ஆனால் அனுமதித்தது. உங்களை சோதிக்க நீங்கள் சோதிக்கப்படும் பொழுது உங்கள் அந்த தவறுகளை, அந்த நெறிய நெறியற்ற வாழ்க்கை முறையை அனுமதித்த குற்றம். அனுமதித்தது யார்? ஒரு தலைவர் என்பது முன்மாதிரியாக இருக்க வேண்டாமா? வாழ்க்கையினுடைய எல்லா நீதி நெறியற்ற வழிமுறைகளையும் அதை பணம் சம்பாதிக்கும் வழிமுறைகளாக தரம் உயர்த்த தரம் உயர்த்தி அதை மறைவியல் வாழ் வாழ்வாக வாழ்ந்து கொண்டு நடைமுறை வாழ்வில் வேறு ஒரு முகத்தை காட்டிக்கொண்டு இரட்டை முகங்களோடு தன்னை நிலைநிறுத்திய ஒருவரை தலைவராக கொண்டவர்கள் அடுத்து எப்படி ஆட்சி செய்வார்கள்? இதை மக்கள் கொஞ்சம் சிந்திச்சிருக்கணும். நான் இப்போ இதை தேர்தல் சமயத்தில் வெளியிட்டிருந்தேன்னா அது வேறு மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும். எனக்குமே என்னுடைய என்னை பாதிக்கக்கூடிய விளைவுகளாக இருக்கும். நாளை இந்திய பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வருகிறது. இது போன்ற தலைவர்கள், இது போன்ற இந்த கருணாநிதி மறைந்த முதல்வர் கருணாநிதி போன்ற தலைவர்கள் இனியும் உருவாக வேண்டுமா என்ற கேள்வியோடு இன்னொன்றையும் சேர்த்தே வைக்கிறேன். அவர் அவ்வாறு உருவாக காரணமாக இருந்த காரணிகள் இன்னும் பல கருணாநிதிகளை உருவாக்கி திசை மாற்றிய திசையற்ற பறவைகளை உருவாக்கும் ஒரு சக்தியாக மனிதர்களை உருவாக்கும் நிர்பந்தங்கள், அந்த காரணிகள் இன்னும் சமுதாயத்துக்குள் இருக்கிறது. அதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால்தான் அவருடைய பின்பற்றாளர்கள் நிர்பந்தமாக கூட அவரை நல்லவர் என்றும் வல்லவர் என்றும் அவர் சாமர்த்தி அவர் மிகப்பெரிய சாதனைகளை செய்வர் என்றும் கூறும் ஒரு மனித மனிதராக அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வாழ்கிறார்கள் என்றால் அவரை பின்பற்றி அவருடைய வழிமுறைகள் அல்ல, அவர் தரும் பணத்தை வாங்கி அந்த பணத்தில் தன் வாழ்வியல் அமைத்துக் கொண்டவர்கள், அல்லது பெரும் சொத்து சேர்த்தவர்கள், அல்லது அன்றாட வாழ்வுக்கு ச சங்கடப்படாத அளவுக்கு கஷ்டப்படாத அளவுக்கு தங்கள் வாழ்களை தன் வாழ்வினை நிரூபித்துக் கொண்டவர்கள் நிறுவிக் கொண்டவர்கள் இவர்கள்தான் இவரை இன்னும் புகழ் து புகழ் துதி எல்லாம் பாடி மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள், தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த சமூக காரணிகளை நீக்கியும் இனி இது போன்ற தலைவர்கள் உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்கியும், இது போன்ற தலைவர்கள் உருவாகி தப்பித்தவறி உருவாகிவிட்டால் அவர்களை புறந்தள்ளவும் இந்த நாளில் நாம் முயற்சி செய்வோம். நான் இதுவரை கூறியது தவறு. முதல் பா முதல் பகுதியில் அத்தியாயம் ஒன்றில் நான் கூறினது தவறு. இப்போ இந்த காணொலியில் சொல்லும் தவறும் என்றால் நாகரீகமாக உங்கள் மாற்று கருத்துக்களை வெளியிடுங்கள். நான் தயாராக இருக்கிறேன். அதை ஏற்றுக்கொள்ளவும் மறுத்து நீங்கள் நான் உண்மைக்கு புறம்பாக கூறியிருந்தால் அதற்கு பொது மன்னிப்பு கேட்கவும் நான் தயாராக இருக்கிறேன். தயவு செய்து வீடியோவை எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து காணுங்கள். நன்றி, வணக்கம்.